சார் நாளைக்கு ஒரு சின்ன சோதனை ஓட்டம் இருக்கும் போல இருக்கு. எல்லாம்
என்ன சார்?
சோதனை ஓட்டம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும் போல இருக்கு.
நாளைக்கா?
சோதனை ஓட்டம்
எங்கெங்கே?
எல்லா இடத்துலையும், நமக்கு எனக்கு வேண்டிய இடத்துல தான்.
ஓ, உங்களுக்கு வேண்டிய இடத்துல எல்லாம்.
நல்ல மெசேஜ் கன்வே பண்ணால் எப்படி கன்வே பண்ணணும்னு தெரியல.
ஓஹோ,
அது ப்ரொசீஜரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு
சரி சரிங்க சார்.
ஒரு சோதனை ஓட்டம் இருக்கும் போல இருக்கு. நானும் இப்போ டர்ன் ஆகிட்டு இருக்கேன். நம்மால் நம்பர் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. அவருக்கு கொஞ்சம் பெரம்பலூர் நம்பர்லாம் தெரியும்.
ஆ,
ம்
யார் மூலமாக?
ம் வேறு நம்பர் இருக்கா என்ன?
யாருக்கு?
நம்ம ஃப்ரெண்டுக்கு.
என் ஃப்ரெண்டுக்கா?
இல்லை இல்லை, நம்ம ஃப்ரெண்டுக்கு பெரம்பலூருக்கு.
இங்கே வேறு நம்பர் இல்லையே சார். வேறுனா?
அவர் நம்பர் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ
ஆ
சரி, அப்படின்னா
எங்கேயாச்சும் அலர்ட் பண்ணிடலான்னு பார்த்தேன் எல்லாத்தையும்.
அது வேறு வழி ஏதாவது தகவல் சொல்கிறேன்.
ஏற்கனவே சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும்.
சரி
போன வாரமே சொல்லிட்டேன், பேட் ஏதாச்சும் வண்டி கிடையாது இருக்கணும்னு.
சரி சரி.
இருந்தாலும் இப்போ
ம், நேரம் இல்லை, காலையில் ஒரு 6 மணி.
பேட் இன்டென்ஷன் இல்லை.
ஆ ஆ
நீதிமன்றத்துக்கு முன்னால் நான் எல்லா வீட்டுக்கும் போகலான்னு
ஆ ஆ
சொன்னேன்.
சரி, காலையில் 6, 6:30 மணிக்கு முடிச்சிடுவோம்.
டைம் ஒரு 10 இடத்துல 15 இடத்துல சைமல்டேஸாக பண்ணிட்டு இருக்காங்க போல.
சரி,
ம் சரி பார்ப்போம். முன்னே கண்ணே போட எனக்கு கிடைக்கல.
Yes sir.
அவர் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முடிச்சு எல்லாத்தையும் அடிச்சுருவார் வீட்டில் எல்லாத்துக்கும். பார்ப்போம்.
சரி சார், அவருக்கு வேறு இருக்கா? நான் ட்ரை பண்ணுறேன்.
தெரில எனக்கு அந்த நம்ம யூஸ்வல் நம்பர் கிடைக்கல, பார்த்துக்கோ.
சரி
இந்த நம்பர் சேர்க்கணும் கொண்டு பேசுகிறோம்.
சரி சரி.
சார் நாளைக்கு ஒரு சின்ன சோதனை ஓட்டம் இருக்கும் போல இருக்கு. எல்லாம்
என்ன சார்?
சோதனை ஓட்டம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும் போல இருக்கு.
நாளைக்கா?
சோதனை ஓட்டம்
எங்கெங்கே?
எல்லா இடத்துலையும், நமக்கு எனக்கு வேண்டிய இடத்துல தான்.
ஓ, உங்களுக்கு வேண்டிய இடத்துல எல்லாம்.
நல்ல மெசேஜ் கன்வே பண்ணால் எப்படி கன்வே பண்ணணும்னு தெரியல.
ஓஹோ,
அது ப்ரொசீஜரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு
சரி சரிங்க சார்.
ஒரு சோதனை ஓட்டம் இருக்கும் போல இருக்கு. நானும் இப்போ டர்ன் ஆகிட்டு இருக்கேன். நம்மால் நம்பர் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. அவருக்கு கொஞ்சம் பெரம்பலூர் நம்பர்லாம் தெரியும்.
ஆ,
ம்
யார் மூலமாக?
ம் வேறு நம்பர் இருக்கா என்ன?
யாருக்கு?
நம்ம ஃப்ரெண்டுக்கு.
என் ஃப்ரெண்டுக்கா?
இல்லை இல்லை, நம்ம ஃப்ரெண்டுக்கு பெரம்பலூருக்கு.
இந்த வேறு நம்பர் இல்லையே சார். வேறுனா
அவர் நம்பர் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ
ஆ
சரி, அப்போனா
எங்கேயாச்சும் அலர்ட் பண்ணிடலான்னு பார்த்தேன் எல்லாத்தையும்.
அது வேறு வழி ஏதாவது தகவல் சொல்கிறேன்.
ஏற்கனவே சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும்.
சரி
போன வாரமாக சொல்லிட்டேன், பேட் ஏதாச்சும் வண்டி கிடையாது இருக்கணும்னு.
சரி சரி.
இருந்தாலும் இப்போ
ம் நேரம் இல்லை, காலையில் ஒரு 6 மணி.
பேட் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆ
நீதிமன்றத்துக்கு முன்னால் நான் எல்லா வீட்டுக்கும் போகலான்னு
ஆ ஆ
சொன்னேன்.
சரி, காலையில் 6, 6:30 மணிக்கு முடிச்சிடுவோம்.
டைம் ஒரு 10 இடத்துல 15 இடத்துல சைமல்டேஸாக பண்ணிட்டு இருக்காங்க போல.
சரி.
ம் சரி பார்ப்போம். முன்னே கண்ணே போட எனக்கு கிடைக்கல.
Yes sir.
அவர் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முடிச்சு எல்லாத்தையும் அடிச்சுருவார் வீட்டில் எனக்கு. பார்ப்போம்.
சரி சார், அவருக்கு வேறு இருக்கா? நான் ட்ரை பண்ணுறேன்.
தெரில எனக்கு அந்த நம்ம யூஸ்வல் நம்பர் கிடைக்கல, பார்த்துக்கோ.
சரி
இந்த நம்பர் சேர்த்துனா உங்கள்கிட்ட பேசுகிறோம்.
சரி சரி.